அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்க இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள், உங்களுக்கு பிடித்த வேலையை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி சொல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், இந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்மளுக்கு பிடித்த ஜாப், ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அம்மா எனக்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கு ஏதாவது சுவிட்ச் வேர்டு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. உங்களுக்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயம் உங்களுக்கு பிடித்த வேலையை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கக்கூடிய வேலையை இந்த சுவிட்ச் வேர்டு வந்து பார்க்குங்க. இப்போது ஒரு சிலருக்கு அவங்களுக்கு பிடிச்ச வேலை அப்படிங்கிறது கிடைக்கிறது கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார இக்கட்டான சூழ்நிலைகளில் ஏதாவது ஒரு வேலை கிடச்சி கண்டிப்பாக மந்த்லி ஒரு அமௌண்ட்டாவது நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும், அப்போ தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் குறையும் அப்படின்னு கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் ஜாப் பார்த்துட்டு இருந்தாலுமே நம்மளுக்கு பிடிச்ச வேலை, நம்மளுடைய ஃபேஷன்லேயும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும், நம்மளுக்கு பிடிச்ச வேலை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியுமே அவங்க ஃபெயிலியர் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி தனக்கு பிடித்த வேலையை பார்க்க முடியாமல் நிறைய பேர் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அதில் வர்ற வருமானத்தை வந்து அவங்க வந்து வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கம்பெனியில் இந்த ஜாப் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஒருத்தங்க இப்போ பார்க்குற வேலையை வந்து நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்குது, சம்பளம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த ஒரு சம்பளத்தில் இந்த ஒரு வேலை நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு யோசிச்சுட்ருப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப தூரமாக இருக்குது, கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்பெனியில் ஜாப் கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. இப்படி வேலை சார்ந்த எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்துங்க. அது கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப், எந்த ஜாப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த வேலைக்கு தான் சொல்லணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த ஊரில், மேபி ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் கூட வேலை செய்யணும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த கம்பெனியில் நான் இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்க கூட இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்துங்க. இந்த சுவிட்ச் வேர்டு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் நினைத்த வேலையை, உங்களுக்கு பிடித்த வேலையை காந்தம் போல் ஈர்த்து கொண்டு வந்து உங்களிடையே கொண்டு வந்து சேர்க்கும்.
அதனால் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டு தான். நிறைய பேருக்கு இந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர் புதிதாக நம்ம சேனலை பார்க்கக்கூடியவர்களுக்காக அந்த சின்ன விளக்கத்தை நான் கொடுத்துட்றேன். இந்த சுவிட்ச் வேர்டுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்படி மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் இருக்குதோ அதை சொல்லும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஆங்கிலத்தில் பவர்ஃபுல்லான வேர்டை சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டை அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ யார் ஒருவர் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அந்த சுவிட்ச் வேர்டுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட எந்த சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. ஆண் பெண் இருவரும் யாருக்கெல்லாம் ஜாப் தேவை, எனக்கு இந்த ஒரு பிடிச்ச வேலை, இதுக்கு நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இந்த கம்பெனியில் எனக்கு மட்டும் ஓகே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல வரக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை தான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது, கவுண்டிங்கும் கிடையாது. அதனால் ஒரு 5 நிமிஷம் ஒரு நாளைக்கு நம்மளால் ஒரு 5 நிமிடம் ஒதுக்க முடியாதா? இல்லை நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு பிரேக் டைம் கிடைக்கும். அப்போ அந்த டைமில் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி நல்ல மூச்சை இழுத்து விட்டுட்டு உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு 5 நிமிஷம் சொல்லிக்கிட்டே இருங்க. Together find job now, together find job now, together find job now அப்படிங்கிற இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிடம் வரைக்கும் நீங்கள் இதை சொல்லலாம். சொல்லிவிட்டு ஒரு நாளைக்கு தினமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இது எத்தனை நாளைக்கு சொல்லலாம்? 21 நாள், 48 நாட்கள், இப்படி கணக்கு வச்சு நீங்கள் சொல்லலாம். இல்லை வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன் அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். ஆனால் இதை ஒரு நீங்கள் ஒரு 21 டேஸ் சொன்னதுக்கு அப்புறமாகவே உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுக்குள்ளாகவே நீங்கள் கேட்ட வேலையை கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டு. உங்களுக்கு பிடித்த வேலையை நீங்கள் பார்ப்பதற்கு இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்துங்க. அம்மா நான் ஒரு கம்பெனியில் இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் இதை விட எனக்கு ஒரு பெஸ்ட்டான கம்பெனியில் ஒர்க்கு கிடச்சது அப்படின்னா என்னுடைய ஃபேமிலிக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த வேலை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து நான் அதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு படிச்சுட்டு வரேன், ஆனால் எனக்கு அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த சுவிட்ச் வேர்டை கண்டினியூஸாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலையை கண்டிப்பாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா இந்த வேலை வந்து எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு ஜாப்பு ஒரு வேலை பண்ணினாதான் அதுக்கு வந்து நம்மளுக்கு மந்த்லி இவ்வளோ சேலரின்னு வரும், அதை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும் இல்லையா? அப்போது நம்ம பொருளாதார நிலையில் உயரணும் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை அப்படிங்கிறது ஒரு ஜாப் இருக்குதுன்னா அங்கே ஒரு 50-100 பேர் வந்து அந்த ஜாப்க்காக வேக்கன்சி, ஒரு வேக்கன்சிக்கு 50-100 பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அதில் நம்மளுக்கு வேலை கிடைக்கணுங்கிறது பெரிய ஒரு போராட்டமாகவே இருக்குது இல்லையா? அப்போது நாம் என்னதான் உழைப்பை போட்டாலும் நம்மளுக்கு அந்த லக்கும் கடவுளினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போது இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நீங்கள் அந்த இடத்துல பயன்படுத்தும் பொழுது அந்த 100 பேரில் ஒருவராக உங்களுக்கு அந்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இனிமேல் நீங்கள் ஜாப் உங்களுக்கு வேணும், இந்த கம்பெனியில் வேணும், இந்த வேலை வேணும், இந்த ஜாப் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த ஊரில் எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், இந்த கண்ட்ரியில் இந்த ஜாப் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே நான் சொல்லுவேன். இதை வந்து இந்த நேரத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. எந்த நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சொல்லலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இதில் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க, பார்க்குறீங்க, நானும் ஜாப்க்கு ட்ரை பண்ணுறேன், ஏன்னா நான் இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இது ஏன்னா ஒரு மந்திர வார்த்தைகளோ இல்லை பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. ஜஸ்ட்டு சுவிட்ச் வேர்டு மட்டும்தாங்க. அதனால் விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். கை மேலே உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ரொம்ப அவங்க ஒரு 2-3 தடவை எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த ஜாப் பற்றி ஒரு பதிவு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நிறைய ஃபெஸ்டிவல் வந்ததுனால இதில் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.